ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கம்பு அடை பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கரண்டி கம்பு மாவு எடுத்துக்கோங்க. நம்ம இது கூடயே ஒரு கரண்டி அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே தேவையான அளவு தூள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே ஒரு 3 பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, குட்டி குட்டியாக வெட்டின சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையும் ஊற்றி இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பிசைஞ்ச மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுலேருந்து ஒரு குட்டி உருண்டை எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேப்பரில் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவினதை இந்த உருண்டையை வச்சு நல்லா அமுக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வட்டமாக நல்லா பெருசாக இழுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தோசை தவா பற்ற வச்சுக்கோங்க. ஹீட் ஆன பிறகு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அடையை இந்த தோசை தவாவில் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அடையை போட்டாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா வேகட்டும் ஒரு பக்கம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம திருப்பி போட்டாச்சு. பாருங்கள், நம்ம அடை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான கம்பு அடை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.